கிரைம் டைரியில் அடுத்ததாக மூதாட்டி ஒருவரை பெண்மணி ஒருவர் நூதனமான முறையில் ஏமாற்றியிருக்கிறார். தாலுகா அலுவலகத்தின் அதிகாரி என கூறி ஏமாற்றிய அந்த பெண்ணை காவல்துறையினர் தேடி வருகிறார்கள். ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள் என்ற கருத்தை மீண்டும் உணர்த்தி இருக்கிறது இந்த சம்பவம்.
நெல்லை மாவட்டம் களக்காடு அருகே உள்ள மாவடியைச் சேர்ந்தவர் ஜெயக்குமாரி. இவருக்கு இரண்டு மகன்களும் மகளும் உள்ளனர். அனைவருக்கும் திருமணமாகிவிட்டது. கணவனை இழந்த மூதாட்டி ஜெயக்குமாரி தனியே வசித்து வந்தார். இவரைத்தான் ஒரு பெண்மணி நூதன முறையில் ஏமாற்றி கொள்ளையடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயக்குமாரிக்கு மாதந்தோறும் அரசு சார்பில் ஆயிரம் ரூபாய் முதியோர் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் தன்னை பராமரித்து வருகிறார். இந்த நிலையில்தான் ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண்மணி ஒருவர் மூதாட்டியை வந்து சந்தித்துள்ளார். தன்னை தாலுகா அலுவலகத்தின் அதிகாரி என கூறியவர் முதியோர் உதவித்தொகை ஆயிரத்து ஐநூறு ரூபாயாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். உங்களுக்கும் இனி மாதந்தோறும் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் கிடைக்கும் என்று சொன்னவர் அது தொடர்பான ஆய்வுக்கு வந்ததாக கூறியுள்ளார். இதனை நம்பிய மூதாட்டி ஜெயக்குமாரியும் அந்த பெண்மணி கேட்டபடி தன்னுடைய ஆதார் அட்டை உள்ளிட்டவற்றையும் காட்டியுள்ளார். தொடர்ந்து அந்த பெண்மணி உங்கள் மகளுக்கும் நான் அரசு உதவி பெற்று தருகிறேன் என்றும் அவரது ஆதார் அட்டையையும் காட்டுங்கள் என்று கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஜெயக்குமாரி அருகில் உள்ள தனது மகள் ஜெயசுதா வீட்டிற்கு அந்த பெண்ணை அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது அந்த வீட்டில் இருந்த அனைவரும் கூலி வேலைக்கு சென்றிருந்தனர். எனவே மூதாட்டி ஜெயக்குமாரி மகள் வீட்டில் இருந்த பீரோவை திறந்து ஆதார் அட்டையை தேடியுள்ளார். அந்த பெண்ணும் அவருடன் சேர்ந்து ஆதார் கார்டை தேடுவது போல் நடித்துள்ளார். அப்போது பீரோவில் ஒரு அட்டை பெட்டியில் தங்க நகைகள் இருந்ததை பார்த்த அந்த பெண் அது குறித்து கேட்டுள்ளார். மூதாட்டி ஜெயக்குமாரியும் கள்ளங்கபடம் இல்லாமல் தங்க நகைகளை எடுத்து அவரிடம் காட்டியுள்ளார். அப்போது மூதாட்டிக்கு தெரியாமல் எட்டு சவரன் தங்க நகைகளை எடுத்து மறைத்து கொண்ட அந்த பெண்மணி ஆதார் கார்டை சரிபார்ப்பது போல் நடித்துவிட்டு இனி உங்கள் மகளுக்கும் உதவித்தொகை கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளார். இதனால் மகிழ்ச்சியடைந்த மூதாட்டி அந்த பெண்ணை ஒரு ஆட்டோ பிடித்து வழி அனுப்பி வைத்துள்ளார். இதற்கிடையே மாலை வேலை முடிந்து வீடு திரும்பிய அவரது மகள் ஜெயசுதா பீரோவை திறந்து பார்த்தபோது தங்க நகைகளை காணாமல் அதிர்ச்சி அடைந்தார். அப்போதுதான் முதியோர் உதவித்தொகை வாங்கித் தருவதாக கூறிய பெண் நூதன முறையில் நகைகளை கொள்ளையடித்துச் சென்றது தெரிய வந்தது.
பென்ஷன் வருது ஐயா, ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா தாரேன்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு வந்து நான் பீரோவில் திறக்க வச்சு நான் எடுக்கும்போது எனக்கு தெரியாமல் நகை எடுத்துக்கிட்டா ஐயா. எட்டு பவுன் நகை எடுத்துகிட்டு போயிட்டா ஐயா.
இது குறித்த புகாரின் பேரில் திருக்குறுங்குடி காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிந்து நூதன முறையில் கொள்ளையடித்த பெண்ணை தேடி வருகின்றனர்.
தாலுகா நாங்குநேரி தாலுகா ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கோம்னு சொன்னாங்க. ஆயிரம் ரூபா தாரேன்னு சொல்லி கூட ஐநூறு பார்த்து தாரோம் அப்படின்னு சொல்லிச்சுல இவங்க ஆதார் கார்டு செராக்ஸ் எடுக்கிறதுக்கு பீரோ திறந்ததோட அவங்க அட்டை பாக்ஸ் எடுத்து நகையை எடுத்துட்டாங்க. பதினாறு பவுன் இருந்ததில் எட்டு பவுன் எடுத்துகிட்டு எட்டு பவுன் வச்சுட்டு போயிருக்காங்க.
நாங்குநேரி தாலுகா ஆஃபீஸில் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், உங்களுக்காக தான் கூட ஒரு ஐநூறுரூவா கிடைக்கிறதுக்காக தான் நான் மெனக்கெட்டு வந்தேன் அப்படின்னு செலவுக்கும் துட்டை வாங்கிட்டு போயிருந்தா. இந்த சூழ்நிலையில் பொதுமக்கள் வந்து இந்த நடு ஊருக்குள்ள வந்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த பொம்பளையை பிடிக்கணும் ஒன்று, ரெண்டாவது பொதுமக்களே விழிப்புணர்வில் இருக்கணும்.
போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் மூதாட்டி ஜெயக்குமாரி முதியோர் உதவித்தொகை பெறுவதையும் பகலில் வீட்டில் அவர் தனியாக இருப்பதையும் அறிந்த பெண் இத்தகைய நூதன கொள்ளையில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. அதிகாரி போல் நடித்து மூதாட்டியிடம் தங்க நகை திருடப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. M Srimurugan, news seven Tamil, Nanguneri.